Welcome to our YouTube சேனலுங்க. இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் சம்மர் ஸ்பெஷலான chill chill cool cool cotton sarees and linen blended sarees, Kalamkari sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் வீடியோவில் இருக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா லேடி லவ் அவங்களுடைய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரியே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக நல்ல ஒரு ரோஸ் மில்க் பிங்க் கலரில் ஃபுல்லாகவே ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் பண்ண பார்டர் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த ஜரி தாங்க ஹைலைட்டே. பியூட்டிஃபுல்லாக நல்ல ஒரு லேஸான சில்வர் ஜரியில் வந்து வீவிங் கொடுத்துருக்காங்க. இதோடைய பேக் சைட் ப்ராசஸ். இது நீங்கள் வாட்டர் வாஷ் நார்மல் வாஷ் பண்ணீங்கனாலும் இல்லை மிஷின் வாஷ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு கலர் ப்ளீட் ஆகாது. It's a linen blended saree. பல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக நல்ல ஒரு hand block printed with silver zari உவனில் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பிளவுஸும் வந்துருங்க. ஸோ இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா only for triple nine free shipping Tamil Nadu. And அதுலேயே இது வந்து இன்னொரு கலருங்க, நல்ல ஒரு சிக்கு வித் வைன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. This is hand block printed linen blended pallu and இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்க, ஏன்னா எண்டில் தான் நாங்கள் சூப்பரான ஒரு கலம்கரி ஆஃபர் சாரீஸ் வந்து காமிக்க போகிறோம். அதுலேயே இது இன்னொரு கலர் பாருங்க, நல்லா சூப்பரான ஒரு milky yellow colour with green colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி contrast hand block printed pallu and blouse. இந்த வீடியோல நான் காமிக்கிறேன்னு சொன்ன ஸ்பெஷலான கலம்கரி சாரீஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்க எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சம்மருக்கு இன்னும் ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோவாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸில் உங்களுக்கு இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலம்கரி காட்டன் சாரீ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சாரீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மருக்கு நிறைய பேருக்கு மல் காட்டன் சாரீ பற்றி தெரியும். ஒரு baby soft and body touch சாரியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கலம்கரி காட்டனும் நல்ல ஒரு செம்ம சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்ல பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பிரிண்டிங் எல்லாமே ஆர்கானிக் பிரிண்டிங். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kalamkari cotton pallu and contrast printed blouse கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கும் ஒரு ட்ரெடிஷ்னல் வேராகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த சாரியில் நிறைய கலர்ஸ் அண்ட் பிரிண்டட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நான் ஒரு ஃபியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் லேடி லவ் அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Beautiful green and maroon colour காம்பினேஷன்ல ஃபுல்லாகவே ஃப்ளாரல் அண்ட் லீஃபி டிசைன்ஸ்ல பண்ணியிருக்காங்க. Only for eight double nine free shipping Tamil Nadu. This is a contrast printed blouse and pallu and பிளவுஸ்ங்க. இந்த பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன்ஸ்ல பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு சாரியோட கலெக்ஷன்ஸ்.
Next saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ் டிசைனில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கொடி கொடியாக வந்து அதில் அப்படியே அந்த ஃப்ரூட் காய்ச்சிருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு contrast hand block printed border பண்ணியிருக்காங்க. This is the Kalamkari printed pallu and this will be the printed blouse. Only for eight double nine free shipping Tamil Nadu. So எங்களுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். லேடி லவ் அவங்களுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you. பியூட்டிஃபுல்லான விமன் என்டர்பிரினருக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்ன லெவல்லையோ பெரிய லெவல்லையோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸை சோஷியல் மீடியாவில் நீங்கள் ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள், அதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரீஸ்லையுமே உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம் நம்ம சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தாங்க. அதை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் கால் பண்ணலாம். Bye bye.